நாடார்கள் நாட்டினுடைய சுதந்திரத்திற்காகவும் நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் மொழிக்காகவும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த பெருமை நம்முடைய நாடார் சமுதாய மக்களுக்கு உண்டு. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தலைவர்கள் தமிழுக்காகவும் தமிழனுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் அதிகமாக போராடி இருக்கிறார்கள். பழைய வரலாறுகள், அவர்கள் பற்றிய தியாகங்களை எல்லாம் இன்றைக்கு வெளியில் யாரும் சொல்வதில்லை. நாடார் சமுதாயத்தில் இந்த நாட்டிற்காக உழைத்த எத்தனையோ தலைவருடைய வரலாறுகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் இன்றைக்கு நாம் மீண்டும் எடுத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஏன் இதை நான் தொடர்ந்து குறிப்பிட்டு வருகிறேன் என்றால், நம்முடைய சமுதாயத்தவர்கள் செய்த சாதனைகள் எல்லாம் இன்றைக்கு வெளியில யாரும் நம்மளே சொல்வது கிடையாது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த முன்னோர்கள் இந்த நாட்டிற்காக எவ்வளவு பெரிய தியாகங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பு அதை தேடி கண்டுபிடித்து அவருடைய வரலாறுகளை எல்லாம் எடுத்து இன்றைக்கு உங்களிடத்திலே இன்றைக்கு பேசி வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அக்டோபர் பதிமூணு என்று சொன்னால் நாட்டுக்காக மொழிக்காக போராடிய சங்கரலிங்க நாடார் அவர்களுடைய நினைவு நாள். யார் இந்த சங்கரலிங்க நாடார்? விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர். கருப்பசாமி வள்ளியம்மாள் இவர்களுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஆண்டில் இவர் பிறந்திருக்கின்றார். இவர் பிறந்த கிராமம் மண் மலை மேடு என்ற ஒரு கிராமத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்திருக்கின்றார். இவர் மொழிவாரி மாநிலங்களில் பிரிக்கப்பட வேண்டும் என்று எல்லா மாநிலங்களும் கோரிக்கை வைத்து ஆங்காங்கே போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் ஆந்திராவிலே பொட்டி ஸ்ரீராமு ஸ்ரீராமுலு என்ற ஒரு போராட்ட வீரர் அங்கு ஒரு ஐம்பத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து ஐம்பத்தி ஆறாவது நாளில் உயிர் துறந்தார். அதை கண்ட அந்த மாநிலத்தினுடைய மக்கள் கொதித்து எழுந்து எங்களுக்கு தனி தெலுங்க தெலுங்கு மாநிலம் வேண்டும் என்று போராடிய காரணத்தினால் பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் ஐம்பத்தி ஆறு நாட்கள் உயிர் விட்ட காரணத்தினால் உண்ணாவிரதம் இருந்து அந்த மாநிலம் பிரிக்கப்பட்டது. அதே போன்று மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுவதற்கு தமிழ் தமிழ்நாடு வேண்டும் என்று கோரிக்கை அக்காலத்திலே முன்வைக்கப்பட்டு போராடி கொண்டிருந்தார்கள். இந்த பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் இறந்ததனால் தெலுங்கானா தனியாக ஆந்திரா பிரிக்கப்படுகிறது. அப்படி என்றால் நாமும் இது போன்ற போராட்டங்களை கையில் எடுத்தால் நிச்சயமாக தமிழனுக்கு தனி தமிழ்நாடு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு போராட்டத்தை, ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை மரியாதைக்குரிய ஐயா சங்கரலிங்க நாடார் அவர்கள் மேற்கொள்கின்றார்கள்.
இந்த சங்கரலிங்க நாடார் அவர்கள் முதன் முதலாக இந்த போராட்டத்த களத்தை மூலக்கரை மேட்டில் தான் முதன் முதலில் இவருடைய உண்ணாவிரதத்தை தொடங்குகின்றார்கள். எங்களுக்கு தமிழனுக்கு தனி தமிழ்நாடு வேண்டும் என்று அந்த கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் உண்ணாவிரதம் இருந்த தொடங்கிய அந்த இடமானது சற்று பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிறைந்த இடமாக இருந்த காரணத்தினால் விருதுநகரில் இருக்கின்ற தேசப்பந்து அந்த மைதானத்துல வந்து ஐயா அவர்களை உண்ணாவிரதம் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றார்கள் அவருடைய ஆதரவாளர்கள். தொடர்ந்து அந்த தேசப்பந்து மைதானத்திலே ஐயா அவர்கள் உண்ணாவிரதத்தை தொடங்குகின்றார்கள். இப்படி தொடங்குகின்ற வேளையில் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது நாட்கள் கடந்த போது சங்கரலிங்க நாடாருடைய உடல்நிலை மிகவும் மோசமாகிறது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது இவரது உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை பல தலைவர்கள் முன்வைக்கிறார்கள். ஆனால் சங்கரலிங்க நாடார் சொல்லுகின்றார், என் உயிர் போனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு தனி தமிழ்நாடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தொடர்ந்து உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கிறார். கடைசியாக ஒரு எழுபது நாட்களை கடந்த ஒரு சூழ்நிலையில் ஐயா மபொசி அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள், ஜீவானந்தம் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் நேரடியாக வந்து சங்கரலிங்க நாடாரை விருதுநகரிலே அவர் உண்ணாவிரதம் இருந்த தேசபந்து மைதானத்திலே வந்து பார்க்கிறார்கள். ஐயா, நீங்கள் எப்படியாவது இந்த உண்ணாவிரதத்தை கைவிட்டு விடுங்கள், நிச்சயமாக தனி தமிழ்நாட்டுக்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம், நிச்சயமாக கிடைக்கும் என்றெல்லாம் அவரிடத்தில் என்னெல்லாமோ எடுத்து சொல்லுகின்றார்கள். அவர்கள் அதை ஐயா அவர்கள் கைவிடுவதாக இல்லை. என் உயிர் போனாலும் பரவாயில்லை, எங்கள் தமிழனுக்கு தனி தமிழ்நாடு வேண்டும் என்பதை உயிர் மூச்சாக கொண்டு உயிர் துறந்தவர் தான் ஐயா சங்கரலிங்க நாடார் அவர்கள். அவர்கள் இறந்த நாள் தான் அக்டோபர் பதிமூணாம் தேதி. இந்த நாளில் நாம் அனைவரும், தமிழனாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் அவருடைய நினைவு நாளில் அவருக்கு ஒரு நினைவு அஞ்சலியை செலுத்துவோம். அதே போன்ற நாடார்களாகிய நீங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த இப்படிப்பட்ட சங்கரலிங்க நாடார் என்ற ஒரு தியாகி இந்த மாதிரியான ஒரு தனி தமிழ்நாடு வேண்டும் என்று உண்ணாவிரதம் வந்து உயிர் துறந்தார் என்றெல்லாம் நம்முடைய சமுதாயத்தினுடைய வரலாறுகளை இன்றைக்கு இருக்க பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் சங்கரலிங்க நாடார் அவர்களுடைய நினைவு நாளில் அவர்களுடைய புகழை போற்றுகின்ற வகையிலும் இதை நான் உங்களிடத்திலே பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.